பொதுவாக யானைகள் பார்த்தீங்கன்னா யானையோட வலசைப்பாதை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கு மேலே இது வரைக்கும் ஆவணப்படுத்தியிருக்காங்க. அதை பண்ணி ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விவசாய பகுதியில் மேயிற யானைகளோட வலசைப்பாதை பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கூட போகிறதில்ல. ஸ்பெசிஃபிக்காக அந்த bahubali யானை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கூட போகாது. லிங்காபுரம் டு பத்ரகாளி கோயில் வரைக்கும் தான் அந்த யானை வந்து வலசை பாதையை வச்சிருக்குது. இதுக்குள்ள மட்டும்தான் அந்த யானை இருக்குது. இந்த டெரிட்டரி விட்டு அந்த யானை வெளியே போகிறதில்ல. இதே அது மஸ்து டைம் வேற இணை சேர காலங்களில் மட்டும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து மற்ற யானைகளோட போது போனாலும் மறுபடியும் அது விளைநிலங்களுக்குள்ள மட்டுமே வருது. இப்போ அந்த யானை கூட வர்ற மற்ற யானைகளும் வந்து ஊருக்குள்ள வர்ற ஒரு சூழல் உருவாகுது.
ஊருக்குள்ளாரே வருதுங்க, நடு ஊருக்குள்ளார வருது. கேட்டா வன யானை வழித்தடங்கிறாங்க. அப்ப யானை வழித்தடம்னு தெரிஞ்சே எப்படிங்க பொதுமக்களை குடியிருக்கிற கொடுறாங்க? இல்லாட்டி பொதுமக்களை நான் காலி பண்ணிட்டு போய் ஒரு மாற்று இடம் கொடுக்க வேண்டியதானுங்க. எங்களுக்கு மாதிரி ஆளுகளுக்கு மாற்று இடம் கொடுத்தா நாங்க இந்த விவசாயம் பண்ண மாட்டேங்கிறாங்களா, எது பண்ண மாட்டேங்கிறாங்க? ஒன்னா பொதுமக்களை வனத்துறையில இருந்து காப்பாத்துங்க, இல்லையா பொதுமக்கள் கிட்ட இருந்து வனத்தை காப்பாத்துங்க.
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா இது இடம் மாறதே இல்லைங்க, இந்த பக்கமே தான் இருக்கு. இது வந்து இணைச்சிருக்கிறதுக்கு வேற யானையோட சேர்ந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் விலகிடுதுங்க. இது வெளி ப வெளிப்பக்கம் போறதே இல்லை. இந்த வலசை பாதையெல்லாம் இது மறந்துருச்சுங்க. இந்த தேக்கம்பட்டி ஏரியா, மேட்டுப்பாளையம் ஏரியா மட்டும்தான் அதனுடைய வாழ்விடமாகவே மாறிடுச்சுங்க.
காடுகள் வந்து வனமாகறதுக்கு ஒரே காரணம் யானைகள். அந்த வகையில் இந்த யானையை பார்த்தோம்னா நம்ம இந்த யானை வந்து மேயிற பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை, வாழை, இந்த மாதிரி பொருட்கள் சாப்பிடுது. இங்கே மக்காசோள பயிர்கள் அழிக்குது, சாப்பிடுது. இந்த இந்த யானையோட சாணத்திலிருந்து எந்த விதைகளுமே வரப்போறதில்லை. இது எல்லாமே மரபணு மாற்றப்பட்ட விதைகள். இது எல்லாமே ரசாயனம் கலந்த ஒரு விதைகள் தான் இருக்கு. இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள் போய் வனப்பகுதியில விதைக்கப்படுகிறதானா விதைக்கப்படுறதில்லை. இந்த யானைனால எந்த ஒரு வனப்பகுதியிலையும் வந்து விதை பரவல் நடக்க போறதில்லை. bahubali அந்த bahubali யானையை பொறுத்தளவுக்கு.
bahubali யானை வந்து விவசாயத்து காட்டுக்குள்ளே பூந்துச்சுன்னா அது முடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அது வெளியே ஓட்ட முடியறது இல்லைங்க. கவர்மெண்ட் வந்துங்க அதுக்கு வாழை அடிச்சிச்சுன்னா அதுக்கு தகுந்த மானியம் வந்து ஒரு வாழைக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா செலவாகுதுங்க. ஆனால் அவங்க கொடுக்கறது வந்து நல்லா பொடை பொடை வர வாழைக்கு வந்து நூறுரூவா கொடுக்குறாங்க. அது கீழே இருக்க வாழைக்கு மூணு மாதம் நாலு மாதம் இருக்க வாழைக்கு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு பத்தாத ஒரு மானியங்க. அது பணம் வாங்குறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து மணிகார்கிட்ட போகணும். ப மணிகார்கிட்ட இருந்து மறுக்க தாலுக்கா ஆஃபீஸ் போகணும். மறுக்க அதுக்கப்புறம் வந்து வ வன ஆர்வலர்கிட்ட போய்ங்க மறுக்க அது கொடுக்கணுங்க. அதுக்கு நாங்கள் ரொம்ப பட்டா சிட்டா அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ஒரு நாளே ஆகி போயிருங்க. அது அப்படியே நாங்கள் கரெக்டாக எழுதி கொடுத்து எங்களுக்கு இழப்பீடு வர்றதுக்கு எங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுதுங்க. அந்த வர இழப்பீடு அது அதுக்குள்ளே எங்களுக்கு அந்த பராமரிப்பு செலவு கூட எங்களுக்கு பணம் இல்லாமல் போயிடுது. எங்களுக்கு வர விவசாயத்தை வரும் மறுக்க விவசாயம் அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு முடியறது இல்லைங்க. கடன் கடன் கடனாகி போயிடுதுங்க.
இழப்பீடு வழங்குறாங்க, அது போதுமான இழப்பீடு கிடையாதுங்க. ஏன்னா ஒரு தென்னை மரத்தையெல்லாம் அழிச்சதுனாங்க, அந்த தென்னை மரத்தை உருவாக்குறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவாகுங்க. இவங்க ஐநூறுரூவா வாழைக்கு நூறுரூவாய்ங்கிறதெல்லாம் விவசாயி கட்டுப்படி ஆகாதுங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு இழப்பீடு கேட்டோம்னா நாங்கள் அலைஞ்சு அலையிறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. நாங்கள் விவசாயம் பார்ப்போமா, இலக்கு இழப்பீடு தொகை கேட்டு ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸாக சுற்றுவோமா, என்ன செய்ய முடியுங்க எங்களால்?
விவசாய பொருள்களை சாப்பிட்டு வளர்ந்து பழகிருச்சு. இது வரும்போது கூட மற்ற யானைகளையும் கூப்பிட்டு வருது. அப்படி இருக்கும்போது அந்த வனத்துக்குள்ளார இருக்கிற யானைகளும் விவசாய பொருள்களை சாப்பிட்டு பழகிட்டு வனத்துக்குள்ளார போய் அது இயற்கையை உண்ணக்கூடிய உணவுகளை பழக்கங்களை மறந்துட்டு விவசாய பொருள்களை சாப்பிட்டு பழகிக்குது. ஏன்னா இது டேஸ்ட் அதிகமாக இருக்குது.
பூச்சிகளை அழிக்கிறதுக்காக அடிக்கப்பட்ட ரசாயன மருந்து தெளிக்கப்பட்ட தாவரங்களை த தெளிச்ச அன்னைக்கே இது போய் சாப்பிடுது. அதனால அதுல உடம்புல ஏற்படுற மாற்றங்கள் வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து இன்னொரு முப்பது வருஷம் நல்லா ஆரோக்கியமா வாழக்கூடிய ஒரு வயசு தான். அது ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ளதான் இருக்கும். அந்த யானையை இன்னொரு அடர்ந்த வனப்பகுதியில கொண்டு விடுங்க. ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் போற ஒரு யானைக்கு வேற பகுதியில கொண்டு போய் மாற்றி விட்டால் ஏன் வாழாது? இந்த ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வலசை பாதையில போற யானை ஒரே மாதிரி நிலப்பரப்பில போறதில்ல, ஒரே மாதிரி காலநிலையில போறதில்ல, ஒரே மாதிரி தாவரங்களை உட்கொள்ள போறதில்ல. அப்படி இருக்கிறப்ப இந்த யானையை வேற பகுதியில கொண்டு போய் விட்டா வாழாதுங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா இந்த யானை காப்பாற்றப்படணும்னா ஒரு அடர் வனப்பகுதியில கொண்டு போய் விட்டா இன்னொரு அது முப்பது வருஷங்கள் இந்த காட்டுக்குள்ள அந்த காட்டை வளமாக்குறதுக்கான வேலைகளை அந்த யானைகள் செய்யும்.
இதை வந்து பிடிச்சி கொண்டு போய் அரிக்கொம்பன் யானை பிடிச்ச மாதிரி இதை கொண்டு போய் பிடிச்சி ட்ரீட்மெண்ட் பக்கா ட்ரீட்மெண்ட் கொடுத்து வனத்துக்குள்ளார விடுறது சால சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேங்க. அது ஏன்னா இன்னும் பல வருஷங்கள் இருக்கக்கூடிய யானை வந்து வீணா இந்த விவசாய பொருள்களை சாப்பிட்டு சாப்பிட்டு கூடிய விரைவில் இறக்குற மாதிரி பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு.
bahubali யானைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதா சொல்றாங்க சார்.
ஆ ஆ
அது பிளஸ் வந்து அங்க இருக்கிற பூரா நாங்க வந்து இங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் ப- எல்லாருமே ரசாயன காய்கறிகள் தான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதைத்தான் அது வந்து சாப்பிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து அது ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஆ ஆ
அதுவும் இல்லாம
இப்ப வனத்துறை சார்பில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இது குழு அமைச்சு கண்காணிச்சிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அதுல என்னன்னா, bahubali வந்து இப்ப நெல்லிமலை ஆர்எஃப்ல இருந்தாலே கொஞ்சம் ஆர்எஃப் விட்டு வெளியே வர்றது அதிக வாடிக்கையா இருக்கு.
ம்.
அது என்னன்னா, அதுல கொஞ்சம் பிளைன்ஸ் ஏரியா தான் ரொம்ப கம்மி. ரெண்டாவது அதுல அந்த நெல்லிமலையிலேருந்து வெளியே வந்துச்சுன்னா அந்த யானை பக்கத்துல ஆர்எஃப்னா ஒன்று அந்த பவானி ஆற்றை கடந்து ஒன்று கல்லாருக்கு வரணும், இல்லாட்டினா உளிக்கலுக்கு வரணும்.
சரிங்க.
இப்போ என்னன்னா, அந்த ஆர்எஃப்ல இருந்து வெளியே வரும்போது ஊருக்குள்ள இருந்த கண்டிப்பா ஊருக்குள்ள போய் தான் வரணும், சரிங்களா?
ம் ம்
இப்போ நம்ம வந்து மெயினா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ யானை வந்து ஊருக்குள்ள வர்றதை தடுக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சு தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
அதையும் தாண்டி சம்டைம்ஸ் வந்து ஊருக்குள்ள வந்துருந்துச்சுன்னா நம்ம பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
இந்த மாதிரி பட்டாசு எதுவும் வெடிக்கக்கூடாது, வனவிலங்கு ஏதாவது ஊருக்குள்ள வந்துச்சுன்னா உடனே வனத்துறைக்கு தகவல் சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் நாங்கள் அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஓரளவு பொதுமக்களும் சப்போர்ட் பண்றாங்க.
சரிங்க.
என்ன ஒரு சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில இருந்து வர்றவங்க, அந்த பத்ரகாளியம்மன் கோயில் அந்த மாதிரி ப்ளஸ் ஒரு லோக்கல்ல வந்து வெளியில இருந்து வர்றவங்க என்ன பண்ணாங்க, அதை ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதையுமே இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல.
இதுல இன்னொரு மேஜர் திங் என்னன்னா சார், அதாவது அந்த யானைக்கு ஏற்கனவே ஒரு பக்கம் பண் கண் பார்வை வந்து ரொம்ப கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்குது.
முடிஞ்ச அளவு. ஆ
ரெண்டாவது வந்து இங்க இங்க இருக்கிற அது விவசாய நிலங்களுக்குள்ள போறதுக்காக மின்வேலிகளை கூட லாவகமா இது பண்ணிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஆனா இப்போ ஒரு பத்து அட்டம்ப்ட் பண்ணிட்டுனாலும் ஏதாவது ஒரு அட்டம்ப்ட்ல திடீர்னு அது மாட்டிக்கிச்சுனாலும் மாட்டிரும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட இப்ப இதுக்கு நாற்பது வயசு மதிக்கத்தக்க யானையா இருக்குது.
ஆமா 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 ஆமா.
இன்னொரு இருபது வருஷம் வரைக்கும் வாழணும். ஆனா இதே நிலை தொடர்ந்தா ரசாயன காய்கறிகளை சாப்பிட்டாலோ இந்த மின்வேலிகளை தொடர்ந்து இது மாதிரி த- தாக்கிட்டு மின் கம்பங்களை உடைச்சிட்டு போறப்போ எப்பாவது மின் விபத்துல சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ
உடல்நல குறைவும் ஏற்பட்டுட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி மூணு அதுக்கான அச்சுறுத்தல்.
இல்ல, உடல்நல குறைவு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா நாங்க தொடர்ந்து யானையை கண்காணிக்கிறோம்ல, அதோட ஃபீடி ஃபீடிங்கு, அதாவது யானை வந்து நல்லா இருக்குன்னா மூணு விஷயம் மட்டும் மெயினாக பார்ப்பாங்க டாக்டர்ஸ். நாங்கள் எல்லாமே ரெகுலர் டாக் வெட்டினரி டாக்டர்ஸோட பேசிட்டு இருக்கோம், டச்சில் இருக்கோம்.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நல்லா சாப்பிடுதா, தண்ணி குடிக்குதா, அதோட யூரின் மோஷன் எல்லாமே செக் பண்ண சொல்றாங்க. சரிங்களா? அந்த விதத்துல வந்து ரெகுலரா செக் பண்ணும்போது உடல் நலத்துல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் கண்ணும் அந்த பாதிப்பு வந்து பல நாளா இருக்காது. அந்த ஒரு ஒரு சைடு வந்து கண் பார்வை குறைவு அது வந்து இருக்குன்னு சொல்றாங்க. பட் நம்மளுமே அதை பக்கத்துல பார்க்கும்போது கொஞ்சம் அது என்ன இருந்தாலும் நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியாது.
ம்.
அது இப்போதே அதோட நடமாட்டத்தையோ அதோட உணவு சாப்பிட்றதையோ இல்லை நீர் அருந்துறதை பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கு. நல்லா சாப்பிடல, நல்லா தண்ணி குடிக்கல, யூரின் சரியில்லை, மோஷன் சரியில்லைன்னா கண்டிப்பா உடல்நிலை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த இதை பார்க்கும்போது இப்போதையும் வந்து அந்த இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரிங்க.
ஆமா. ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஊருக்குள்ள வர்றது பிளஸ் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு போஸ்டர் தள்ளி விடுறது, அது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். அது அதுக்குரிய நம்ம முடிஞ்ச அளவு விவசாயிஸ் எல்லாமே அலர்ட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து அந்த ஃபென்சிங் வந்து எப்பவுமே அந்த சட்டத்துக்கு புறம்பாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இது பண்ணியிருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
இது எல்லாமே மேக்ஸிமம் விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். அது ஏதாவது இருந்தால் நாங்கள் வந்து ரெகுலராக ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ஃபென்சிங் செக் பண்ணிடுறோம். அந்த இபி இன்வைட் பண்ணி அவங்களோட வந்து அந்த வோல்ட் மீட்டர் வச்சு ரெகுலராக வெரிஃபை பண்ணிடுறோம். அதாவது அந்த சட்டத்துக்கு உட்பட்ட அந்த லிமிட்ல தான் இருக்கா, சூரிய ஒளியில தான் ஓடிக்கிட்டு இருக்கா, இல்லை வந்து ஏதாவது இல்லீகலாக எலக்ட்ரிக் ஏதாவது கலந்து கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இதுவரை எதுவும் இல்லை. ஏன்னா ரெகுலராக நாங்கள் பண்ணிட்டு இருக்கனால farmers க்கே தெரியும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கம்பல்சரி பண்ணிட்டு நாங்கள் ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ.
இதே பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை துப்பாக்கி சூட்டுனால இறந்ததை நம்ம பார்த்துருக்கோம். இதே பகுதியில் பார்த்தீங்கன்னா அவுட்டுக்காய் பிரச்சனைகள் நிறைய யானைகள் அடிபட்டிருக்கு. கோவை மாவட்டத்தில் நிறைய யானை இது மாதிரி நடந்திருக்கு. இந்த யானை அந்த மாதிரி எந்த இதுலையும் சிக்கக்கூடாதுன்னா யானைகள் பொதுவாக வந்து வனப்பகுதி விட்டு வெளியே வர்றதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சிகள் செய்யணும். இந்த யானைகள் அந்த bahubali குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வனப்பகுதியிலேருந்து வெளியே வந்து சுவையான உணவுகள் சாப்பிட்டு பழகிறனால மட்டும்தான் அந்த யானை வெளியே வருது. ஸோ அந்த யானை வந்து ஒரு அடர் வனப்பகுதியில் கொண்டு போய் விட்டு அதை கண்காணிச்சா விவசாயிகளும் செழிப்பாக இருக்கும். யானைக்கு வந்து பாதுகாப்பான பகுதினா வனப்பகுதி மட்டும்தான். வனப்பகுதி விட்டு வெளியே வர்றப்ப யானைக்கு வந்து உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. அந்த அச்சுறுத்தலை போக்கணும்னா யானை அடர் வனப்பகுதியில் இருக்கிறக்கான நடவடிக்கைகளை வனத்துறை செஞ்சால் நல்லாயிருக்கும்.